அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீல் மேக்கர் கீமாங்க. இது அப்படியே மட்டன் கீமா மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வைங்க. நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில், அரை டீஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வெங் வெங்காயம் கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த சோயா சங்க்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா அயன் கண்டென்ட் அதிகமாகவே இருக்குது, விட்டமின் பி அதிகமாக இருக்குது, ப்ரொட்டஸ்ட்ரோஜன்ற ஒரு ஹார்மோன் இருக்குது. லேடிஸ்க்கு ஹார்மோன் இன்பேலன்ஸை பேலன்ஸ் பண்ணி கொடுக்குது. இதில் பார்த்திங்கன்னா அதிக அளவில் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, செல்ஸ் அண்ட் ஃபைபர்ஸ் அதிக அளவில் இருக்குது. இப்போ வெங்காயம் நல்லா நிறம் மாறிடுச்சுங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வதங்கினதையும் நம்ம ஏற்கனவே சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நாலஞ்சு டைம் புழிஞ்சிட்டு மிக்சர் ஜாரில் ரெண்டு ரெண்டு டைம் பல்ஸ் பண்ணிடுங்க. பல்ஸ் பண்ணிவிட்டு சோயாவை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக மிளகுத்தூள் சேர்த்துருங்க. ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கொத்தமல்லி தழை கருவேப்பிலை சேர்த்துருங்க. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நன்றி.